பயணிகளின் கவனத்திற்கு.
இந்திய ரயில்வே துறை பயணிகளின் வசதிக்காக பல்வேறு சிறப்பு ரயில்களை அடிக்கடி இயக்குவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக தற்போது சென்னை முதல் கன்னியாகுமரி வரை பயணிகளின் வசதிக்காக சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. கூட்ட நெரிசலை தவிர்க்க சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஆகஸ்ட் இரண்டு, அதாவது நேற்று, அதிவிரைவு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டுள்ளது. எழும்பூரிலிருந்து நேற்று இரவு பத்து நாற்பத்தைந்துக்கு புறப்பட்ட இந்த ரயில் இன்று காலை பதினோரு மணிக்கு நாகர்கோவில் சென்றடையும். மறுமார்க்கமாக ரயில் இயக்கப்படாது என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு ரயில் தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, வள்ளியூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி பெட்டிகள், பதினோரு படுக்கை வசதி கொண்ட பெட்டிகள், மூன்று பொது பெட்டிகள், இரண்டு லக்கேஜ் பெட்டிகள் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.